abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் 22. இனி பிறவா நெறி அடைய. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இமய பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இமய பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே. பாடலின் பொருளுரை. கொடி போன்ற abirami அன்னையே, இளவஞ்சி பூங்கொம்பை நிகர்த்தவளே, எனக்கு காலமல்லாத காலத்தில் பழுத்து கனிந்த பழத்தின் உருவமே, வேதமாகிய மலரின் நறுமணம் போன்றவளே, குளிர்ச்சி பொருந்திய இமாச்சலத்தில் விளையாடி மகிழும் பெண் யானையே, பிரமன் போன்ற தேவர்களை ஈன்ற அன்னையே, நானும் இந்த உலகில் இறந்த பின்னர் மீண்டும் பிறவாதிருக்குமாறு என்பால் ஓடி வந்து உதவி செய்து என்னை ஆட்கொண்டருள செய்வாயாக. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.